நீதிமொழிகள் 20வது அதிகாரத்தில் 24வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வதெப்படி?
ஆமென். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? பாருங்க, ஒரு மனுஷனுடைய நடைகள் வாய்க்கணும்னா கர்த்தர் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஒரு மனுஷனுடைய நடை அப்படின்னா என்னென்னா, நம்ம சும்மா வாக்கிங் போகிறோம்ல, நம்ம ஜோசப்பை எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் நாங்கள் வாக்கிங் போகிறோம் அப்படிம்பாரு. அதை எழுதலை, அந்த நடையை எழுதவில்லை. நம்முடைய செயல்பாடுகள் இங்கே எழுதப்பட்டு இருக்கு. நம்முடைய செயல்பாடுகள் தான் நடை என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. நம்முடைய என்னென்ன காரியங்கள் நாம் செய்கிறோமோ அதெல்லாம் நம்முடைய நடைகள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த நடைகள் வாய்க்க வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிறது கர்த்தராலே மட்டும்தான் வாய்க்கும். நாம் நினைக்கிற செயல்படுகிற முறைகள் எல்லாமே நமக்கு நடந்துராது. நம்ம நினைக்கிற காரியங்கள் அத்தனையும் நடந்துராது. ஆனால் கர்த்தர் நினைக்கிற காரியங்கள் அத்தனையும் நடக்கும். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் உங்கள் நடைகளை வாய்க்க பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம என்னென்னமோ யோசிக்கிறோம், என்னென்னமோ காரியங்கள், குடும்ப காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், தொழில் காரியங்கள், வீட்டு காரியங்கள், போக்குவரத்து காரியங்கள், சொந்தக்கார காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் நினைக்கிறோம், நடக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது கர்த்தரால் மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. என்னால் முடியும்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. கர்த்தரால் மட்டும்தான் வாய்க்க முடியும். ஏன்னா நம்முடைய வழிகள், வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வழிகளை நமக்கு தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. நாம் எப்படி நாளைக்கு இருப்போம்னு நமக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் திடீர்னு பார்த்தா ஆஸ்பத்திரியில் இருக்கேன் அப்படின்றாங்க. என்னென்னு பார்த்தா என்னென்னமோ சொல்கிறாங்க. ஏய், நேற்று தானே பார்த்தேன், நல்லா இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய வழி எப்படின்னு நமக்கு தெரியாது. அல்லேலூயா. நாளைக்கு காலையில் 5 மணிக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியுமா? நாளைக்கு மத்தியானம், அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருஷம் நமக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஏன் ஆராதனை முடிஞ்சு வீட்டுக்கு போய் நமக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வழிகளையும் நம்முடைய செயல்பாடுகளையும் நம்ம எப்படி வாய்க்க பண்ண முடியும், செயல்படுத்த முடியும்?
அப்படின்னு பார்த்தா முடியவே முடியாது. ஆனால் கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா நம்மளை நாம் தாயின் வயிற்றுல என்னைக்கு பிறந்தோமோ அன்னைக்கு தான் ஏசப்பாவுக்கு நம்மளை பற்றி தெரியும்னு நினைக்காதீங்க. தாயின் வயிற்றிலே உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை பற்றி ஏசப்பாவுக்கு தெரியும். அல்லேலூயா. தாயின் வயிற்றில் உருவாகின அன்னைக்கு தான் ஏசப்பாவுக்கு நம்மளை பற்றி தெரியும்னு சொன்னேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. உலகம் தோற்றுறதுக்கு முன்னாடியே தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம மனிதர்கள் இன்னைக்கு பார்க்குறாங்கன்னா இன்னைக்கு தான். ஆனால் ஏசப்பா என்னைக்கு பார்த்தார்? பூமியே உருவாகலை அன்னைக்கு பார்த்தார். அல்லேலூயா. எப்படிங்க பார்த்தார் அப்படின்னா அது எனக்கு தெரியாது, ஏசப்பாவுக்கு தான் தெரியும். அவருக்கு மனுஷனுக்கு அறிவு 6, ஆனால் ஏசப்பாவுக்கு எத்தனை அறிவுன்னு நினைக்கிறீங்க? 1000 மடங்கா? அப்படின்னா 6006? அல்லேலூயா. சங்கீதம் 143 படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏசப்பாவுடைய அறிவுக்கு அளவே கிடையாது, கண்டுபிடிக்க முடியவில்லை. சூரியனுக்கு எவ்வளவு தூரம்னு கண்டுபிடிச்ச மனுஷனுக்கு கடவுளுக்கு எத்தனை அறிவுன்னு கண்டுபிடிக்க அவனால் முடியலை. அல்லேலூயா. அவ்வளவு அறிவு படைத்தவர் என்ன செய்வார், எப்படி செய்வார், எங்கே செய்வார் அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. அல்லேலூயா. நம்முடைய வழிகள் வாய்க்க வேண்டும் என்றால் கர்த்தர் வேணும். கர்த்தர் இல்லாமல் எந்த மனுஷனும் தன் நடைகளை வாய்க்க பண்ண முடியாது. வாய்க்கிறது அப்படின்னு என்னது? அது முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும்ல.
கிடைக்கிறது, நடக்கிறது, கிடைக்கிறது.
நடக்கிறது, கிடைக்கிறது. அப்புறம் இங்கிலீஷில் கேட்டால் தெரியும் பாஸ்டர், தமிழில் கேட்டால் என்ன தெரியுதுன்னு தெரியலையே. வாய்க்கிறது அப்படின்னு என்ன? அவங்க சொல்லிட்டாங்க கிடைக்கிறது, நடக்கிறது. நீங்கள் ஐயா சொல்லுங்கள், வாய்க்கிறதுன்னு என்னது?
ஏதாவது ஒரு காரியம்.
ஏதாவது ஒரு காரியம் அமையிறது. அப்புறம் முக்கியமானது விட்டுட்டீங்களே. வாய்க்கிறது அப்படின்னா வெற்றி பெறுகிறது என்ற அர்த்தம். அல்லேலூயா. ஒரு காரியம் வாய்க்குது, வாய்ச்சிருச்சுன்னா வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம இப்படி படிக்கலாமே, எப்படின்னா கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வெற்றி பெறும். அல்லேலூயா. அப்போ நாம் வெற்றி பெறணும்னா கர்த்தர் வேணும்.